கூட்டணி கட்சி தலைவர் திருமாவளவன் சண்முகம் போன்றவர்கள் முதல்வர் சந்திச்சு இது சம்பந்தமா கோரிக்கை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. அது இன்னும்
அது அதுவே நான் உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ கூட்டணி கட்சி தலைவர்கள் போய் கோரிக்கை வச்சு இந்த பிரச்சனையை கொண்டு போகிற அளவுக்கு தான் முதல்வர் இருக்காரா? அவருக்கு தெரியாது. இத்தனை ஊடகங்கள் எடுக்கிறீங்க, பத்து நாளாக இவ்வளோ பெரிய மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் உட்கார்ந்து போராடுறாங்க, அவர் கவனத்துக்கு போகாது. இவங்க போய் கோரிக்கை வச்சாதான் அவர் கவனத்தில் எடுப்பார்.
இல்ல கவனத்துல கொண்டு போய் கூட நடவடிக்கை எடுக்காம இருக்காரு எப்படி பார்க்கலாம்?
அதுதான் நமக்கு இப்போ ஒரு நடவடிக்கை தான் இருக்குது நம்மக்கிட்ட இருக்கிறது. இருபத்தாறு தேர்தலில் மக்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எந்த கோரிக்கையை அவங்க ஏற்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஆசிரியர்கள் போராட்டத்துக்கா? எந்த போராட்டத்துக்கு பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்துக்கா? இல்லை வேளாண்குடி மக்கள் முன் வச்ச போராட்டத்துக்கா? உணவுப் பொருளை வாங்கி சேமித்து வைக்க ஒரு உணவு கிடங்கு, சேமிப்பு கிடங்கு கட்டித்தான்னு கேட்குறான். அதை செய்ய முடியல. ஆனால் நீ டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க எப்படி கிடங்கு சேமிப்பு கிடங்குகள் செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது ஓரணியில் திரள்வோம்னு உட்காந்துக்கிட்டு அந்த வேலை நல்லா போகுதான்னு பார்க்குறாப்புல. இங்கே மக்கள் குப்பை எங்கே ஓரணியில் போய் எல்லாரும் குப்பை அள்ளுவோமா? இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இல்லைன்னா மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிற வரை எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் மக்களோடே நின்றுட்டு இருப்போம். அவங்க விட்டுட்டு போனாலும் இதை மிகப்பெரிய சிக்கலாக நாங்கள் தேர்தலில் இதை பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்போம். என் மக்களை நீங்கள் கைது பண்ணி சரி அது மிரட்டி கிரட்டி வழக்க போட்டு அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் மறுபடியும் கைது பண்ணி போட்டு உள்ளே போட்டு திருப்பி இறக்கி தானே விடுவேன், மறுபடியும் கூடுவாங்கல்ல. அதனால் தனியார் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை உழைப்பை தாரை வார்த்து கொடுக்கறத அரசு கைவிடணும். அவர்கள் உழைப்பு அவர்களுக்கு, நாட்டு மக்களுக்கு அந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை. இல்லைன்னா மாநகராட்சியை தயவு கூர்ந்து கலைச்சி விட்டுருங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.